Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, ரொம்ப ஈஸியாக சிக்கன் குழம்பு எப்படி வைக்க போகிறோன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து நீங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ம மசாலா பரட்டுறது காட்டுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அப்புறமேட்டு கம்பு தோசை இட்லி பணியாரம் மூணுத்துக்குமே மாவு அளவு சொல்லி மாவு அரைச்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, சிக்கன் குழம்பு சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு சிம்பிள் சமையல் தான் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து கம்புல எப்படி மாவாட்டுறதுன்னு அதையும் பார்க்க போகிறோம் ஊற வச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் குழம்புக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும், ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். இந்த பக்கம் இப்போ வந்து அரிசி கழுவி போட்டிருக்கேன், ஒலை காஞ்சிருச்சுன்ட்டு. இப்போ எண்ணெய் அதுக்குள்ளே காயட்டும். ரொம்ப ஈஸியாக வைக்கலாம் இந்த சிக்கன் குழம்பு, தெரியாதவங்க கூட. இப்போ பிரிஞ்சி இலை, அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் கடல் பாசி. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே தான் சேர்க்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு, வாசம் வருது. இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம், மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, வாசம் சூப்பராக இருக்கும், குழம்போட டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது கூடயே உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஏன்னா வந்து பச்சையாக தான் நம்ம அரைச்சிருக்கோம், அதனால் தெறிக்கும். அதனால் இப்படி மூடி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், நடுவில் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனவுடனே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நானும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆகுது. இப்போ இது ட்ரை ஆகிறதுக்குள்ளே நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அரை கிலோ வந்து சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன். அரை கிலோ வந்து சிக்ஸ்டி ஃபைவ் கேட்டிருக்கானுங்க. சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஊற வைக்க போகிறேன். ஆல்ரெடி வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி மசாலா போட்டு வைக்கிறதுன்ட்டு. ஏன்னா வந்து கம்புக்கு வந்து மெஷர்மெண்ட்டோட உங்களுக்கு அளவு வேற சொல்லணும், அரைச்சி காட்டணும். அதனால் வீடியோ வந்து லென்த்தாக போகும். இல்லைன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆயிடுச்சு, தெரியுதா?
நல்லா மணமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் கேஜ் சிக்கனை சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒன்று வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட போகிறேன். போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவசரமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ இந்த சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ப்ராப்பராக பண்ணுற சிக்கன் குழம்பு கூட ஒரு நாள் சொதப்பிடும். இந்த மாரி செய்யும் போது சூப்பராக வரும். நம்ம அவசர அவசரமாக செய்கிற சிக்கன் குழம்பு பேச்சுலர்ஸ்க்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இந்த பக்கம் சாதமும் மலர்ந்துருச்சு. இப்போ மசாலாலாம் போட்டு பெசராமல் வச்சுருக்கேன். அப்படியே உங்களுக்கு சொல்லிடுறேன் அளவு. இந்த சாப்பாடும் இந்த பாலும் மட்டும் நம்பி விடவே முடியாது. நம்ம பார்க்கும் போதெல்லாம் பொங்காது. நம்ம பார்க்காத போது பாலும் சரி இந்த சாதமும் சரி பொங்கி வழிஞ்சிரும். இப்போ ஒரு கொதி வந்தோடனே லைட்டாக சிம்மு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கோம். இந்த பக்கம் வந்து சிக்கன் போட்டிருந்தோம்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலே வச்சுருந்தோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்துடலாம். ஒரு ஸ்பூனு பச்சரிசி மாவு, ஒரு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூனு கடல மாவு. இப்போ வந்து காரத்துக்கு தகுந்த மாரி ஒரு ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான உப்பு, மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் சீரகம் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டிருக்கேன். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு ஆஃப் லெமன், ஒன்று தயிர் போடணும், ஒன்று லெமன் போடணும். ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று மட்டும் போட்டுக்கோங்க. முட்டை கூட பொ உடனே நம்ம பொரிக்கிற மாரி இருந்ததுன்னா முட்டை போட்டு கூட பொரிச்சிக்கலாம். இப்படியே நீங்கள் ஊற வச்சுட்டு பொரித்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எண்ணெயை காய வச்சுட்டு அப்போ கூட முட்டையை உடச்சி ஊற்றி நம்ம பெசரி போடலாம். உங்களுக்கு இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். இன்னும் அந்த சிக்கனோட ஃப்ளேவரு பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா மொறு மொறுன்னு உங்களுக்கு வரணுன்னா முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி பெசரி வச்சிடணும். இப்போ நான் உங்களுக்கு பெசரிட்டு காட்டுறேன், எனக்கு வாட்டம் இல்லை. இப்போ நல்லா பெசரியாச்சு. நான் நான் நல்லா எல்லாமே போன்லெஸ்ஸாக எடுத்திருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம ஊற வச்சிடலாம் ஒரு அரை ஹவர். ஊற வைக்கும் போது சாஃப்ட்டும் கிடைக்கும், நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். இப்போ இந்த பக்கம் வந்து லெமன் ரசம் தான் வச்சுருக்கேன். ஏன்னா சிக்கன் சாப்பிட போகிறோம், சூடாயிடும், வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கனால லெமன் ரசம் வச்சாச்சு. எப்பயும் நம்ம வைக்கிற மாரியே தான் தக்காளி பழம் ஒன்று போட்டு புளி தண்ணி ஊற்றாமல் லெமன் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பக்கம் மசாலா வாசனை நல்லா சேர்ந்து வந்துருச்சு. நான் வந்து ஒரு கால் முடி தேங்காய், சோம்பு, ஒரு பத்து முந்திரி போட்டு அரைச்சிருக்கேன் நைஸாக. ஃபஸ்ட்டு முந்திரியும் தேங்காவையும் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி ஊற்றிக்கோங்க. அதனால தான் நான் கால் மூடி தேங்காய் முந்திரி சேர்த்தனால தான் கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ திட்டமாக பார்த்து நீங்கள் கலக்கி வச்சுக்கோங்க. இந்த குழம்பு முந்திரி போட்டிருக்கனால சாப்பாட்டுக்கும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். தோசை, இட்லி, டிஃபன் ஐட்டத்துக்கு கூட ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இன்னும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு விசில் விட்டு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். சிம்மிலேயே வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் குழம்பும் நல்லா கொதிச்சு வரும், சிக்கனும் நல்லா வெந்து வரும். இப்போ ரசம் வந்து நம்மளுக்கு மலர போது, சாதமும் வெந்துருச்சு, வடித்து விட்டுறேன். இப்போ சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ரெண்டு விசில் வந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷமாக ஓப்பன் பண்ணாமல் இருக்கும். சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. என்ன தான் நம்ம குக்கரில் வச்சாலும் ஒரு சட்டியில் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சாதான் அதோட டேஸ்ட்டே வரும் நம்மளுக்கு. அதனால் ஒரு மண் சட்டியில் ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகு சீரகம். அப்போ தான் அந்த கவுச்சி வாடை அடிக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லா மணமாக இருக்கும்.
ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சா நல்லாயிருக்கும். கொதிக்கிட்டோம், அதுக்குள்ளே எண்ணெயும் காயட்டும். நம்ம அதுக்குள்ளேயே வந்து கம்பு இட்லி தோசை பணியாரத்துக்கு ஒட்டுக்கா எப்படி அரைச்சா சூப்பராக வரும்னு சொல்லிட்டு ஊற வச்சுட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே சம் சிம்மில் வச்சிடலாம், ரெண்டுத்தையுமே ஹீட் ஆகட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கம்பு இட்லி செய்ய போகிறோம். அதுக்கு தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு ஆளாக்கு வந்து கம்பு, ஒரு ஆளாக்கு வந்து அரிசி. இது பச்சரிசி, இது புழுங்கரிசி. இது வந்து முக்கால் ஆளாக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து வந்து நீங்கள் தோலோடு சேர்க்குறதா இருந்தால் அரை கப்பு போதும். தோல் நீக்குனீங்கன்னா முக்கால் கப்பு எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். இப்போ வந்து பாருங்கள், கம்பு போட்டாச்சு, புழுங்கரிசி, பச்சரிசி. இது வந்து ஒரு கப்பு. இதே கப்பில் தான் நான் அளந்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு கப்பு புழுங்கரிசி எடுத்துருக்கோமா, முக்கால் கப்பு பச்சரிசி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். ஒன்றா தான் ஊற வைக்க போகிறேன். இட்லியும் ஊற்றிக்கலாம், தோசையும் ஊற்றிக்கலாம். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூனு நல்லா கலந்து விட்டுட்டு ஊற வச்சுட்டு கிரைண்டரில் இல்லைன்னா மிக்சியில், இது கொஞ்சமாக தானே இருக்குது, மிக்சியில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். அவசரத்துக்கு நம்ம வேணும்னா இந்தமாரி கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சிடலாம். இப்போ அவசரத்துக்கு மாவு இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக அரைக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சமாக போட்டு மிக்சியிலே கூட தோசைக்கோ இட்லிக்கோ அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் உளுந்து சேர்த்து தான் அரைக்கணும். அதுவே கிரைண்டரில் அரைச்சா மாவு நம்மளுக்கு உபுசமாக வரும். அதுக்காக தான் நான் வந்து முன்னெல்லாம் கருப்பு உளுந்துக்கு வந்து தோல் எடுப்பேன். இப்போ அவ்வளோவா எடுக்கிறது கிடையாது, கழுவி அப்படியே போட்டுடுறது. கருப்பு உளுந்து தோலோடு சாப்பிட்டா தான் சத்து. அதனால் இப்போல்லாம் நான் எடுக்கிறது கிடையாது. அப்படியே ஒன்றும் பாதியமாக மேலே வர்றதை மட்டும் எடுத்துட்டு அப்படியே நான் அரைச்சிடுறது. இடுப்பு வலிக்கெல்லாம் கருப்பு உளுந்து ரொம்ப நல்லது. ஒரு ரெண்டு டைம் மட்டும் இப்போ அலம்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுக்கலாம். கம்பில் பார்த்திங்கன்னா நிறைய தூசி மண்ணெல்லாம் இருக்கும், உதறிட்டு ஊற வச்சுக்கோங்க. கம்பு லேடிஸுக்கு ரொம்ப நல்லது, அயன் சத்துக்கு எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லதான். அதேமாரி கருப்பு உளுந்தும். இப்போ நீங்கள் வந்து வெறும் கம்பாக சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃப்ளேவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். புதுசாக சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் அரிசி நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கணும்.
அவ்வளோதான். ஒரு பக்கம் இது ஊறட்டும். இப்போ இந்த ஊற வச்சுருக்கோம்ல, அதில் வந்து தோசையும் சுட்டுக்கலாம், இட்லியும் சுட்டுக்கலாம், பணியாரமும் சூப்பராக வரும். இப்போ இது ஒரு ஊறட்டும், ஒரு ஒன்றரை ஹவர் ஊறட்டும். மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஊற வச்சாச்சு. எண்ணெய் வந்து கா காஞ்சிடுச்சு. இதே போல் ஊற வச்சு ஈஸியாக நீங்கள் டெய்லியுமே ஹெல்த்தியாக மாவு ஊற வச்சு சாப்பிட்டுக்கோங்க. இப்போ வந்து சிக்கனை பாருங்கள், ஒரு ஒரு பீஸாக எடுத்து போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும். கலர் வந்து நீங்கள் கலர் பொடி போட்டுக்கிறதா இருந்தால் போட்டுக்கோங்க. நான் வந்து கே நான் வெறும் மிளகாத்தூள் எப்படி அரைச்சி வச்சுருக்கேன்னா, அந்த காஷ்மீர் மிளகா அரை கிலோ, ஒரு கிலோ வந்து நீட்டு மிளகா வாங்கி வெறும் மிளகாத்தூளுக்கு அரைச்சிப்பேன். அதுவே எனக்கு கலர் போதும். நான் கலர்லாம் சேர்க்க மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு கலர் சேர்க்காமையே சாப்பிட்றது நல்லது தான். சேர்க்க வேண்டிய விஷயத்துக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு அந்த கலர் தான் சாப்பிடாதவங்கள கூட வா வான்னு தூண்டும் சாப்பிடுன்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா ஒரு ரெண்டு செகண்ட் இருக்கட்டும். எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லா வரும் சிக்கன். இப்போ திருப்பி விட்டுடலாம். எப்படி பார்த்தீங்களா, அப்படியே ஒட்டை கூட இல்லை, அப்படியே நைஸாக வருது. ரொம்ப மொறு மொறுன்னு இருக்காது, டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுமாரி தான் நீங்கள் வந்து சேர்க்கணும். கார்ன்ஃப்ளவர் மாவு, கடல மாவு, பச்சரிசி மாவு ரொம்ப சேர்த்துட்டா கூட ரொம்ப ஹார்டாக இருக்க மாரி இருக்கும். நான் அதனால் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், ஒரு ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பக்கம் பாருங்கள், சும்மா தலை தலை தலைன்னு சிக்கன் குழம்பும் நம்மளுக்கு ரெடியாகி எண்ணெய் பிரிஞ்சு வருது. நம்மளுக்கு பீஸெல்லாம் வந்து நல்லா வெந்துட்டுருக்கோம். ரெண்டு விசிலு, அது இல்லாமல் டம்மு நம்ம எடுக்கலைல்ல. எப்பயுமே விசில் எடுக்கவே கூடாது எந்த காரணத்துக்கு கொண்டும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். குழம்பா இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ரைஸாக சேர்த்திங்கன்னா எடுத்துட்டிங்கன்னா மேலே தண்ணி நிற்கிற மாரி இருக்கும். அதனால் எப்பயுமே டம்மு எடுக்கக்கூடாது, அப்போ தான் சூப்பராக இருக்கும். சிக்கன் குழம்பு பார்த்திங்களா, செமையாக இருக்குது. நம்மளுக்கு ஒரு பக்கம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, தக தக தகன்னு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வைக்கலாம். இப்பயே பாருங்கள், லைட்டாக வராங்க எண்ணெய். எப்பயுமே வந்து அந்த ஃபினிஷிங்கில் அந்த எண்ணெய் வருது பாருங்கள், அதுலேயே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போ எடுத்துடலாம். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுடலாம். இப்போ மிச்சம் இருக்கிற சிக்கனையும் போட்டு விட்டுடலாம். இப்போ எல்லா சிக்கனையும் பொரிச்சிட்டு உங்களுக்கு பிளேட்டில் வச்சு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி மாவு ஊறட்டும். அரைச்சிட்டு உங்களுக்கு தோசையோ இட்லியோ பணியாரமோ மூணுத்தில் ஏதாச்சும் ஒன்று ஊற்றி காட்டுறேன். நம்மளுக்கு எலும்பு இல்லாமல் தானே சேர்க்குறோம், அதனால் ஈஸியாக வந்து நல்லா சாஃப்டாகி சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதேமாதிரி எண்ணெய் வந்து நல்லா சூடாக போடுங்க, அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, நம்ம சிக்கன் குழம்பு பாருங்கள் எண்ணெய் மாரி எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. சிக்கன் போட்டு திருப்பி தான் விட்டேன், அதுக்கு அந்த லெவலில் வந்திருக்கு. சூப்பராக இருக்கும். ஈஸியாக வைக்கணுன்னா இந்தமாரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சு. நல்லா அலம்பிட்டு தான் நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம். இப்போ ஒரு ஒன்றரை ஹவர் ஆயிடுச்சு நம்மளுக்கு. இப்போ அப்படியே மிக்சி ஜாரில் பாதி பாதியாக போட்டு நான் அரைச்சிக்க போகிறேன். தண்ணி வேணும்னா இந்த தண்ணியவே நம்ம வந்து ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து தோசையாக இருந்தாலும் சரி, இட்லியாக இருந்தாலும் சரி, பணியாரமாக இருந்தாலும் சரி, இதே அளவு போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஏன்னா நம்மளுக்கு உளுந்து கொஞ்சம் கூட போயிட்டால் கூட ரொம்ப சாஃப்ட் வந்து தோசை வராது. அதேமாரி பணியாரமும் ரொம்ப சாஃப்டாக இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் லைட்டாக இருந்தால், அதை ஹார்டு இல்லாமல் லைட்டாக சா தொடும் போது நம்மளுக்கு சாப்பிடும் போது நல்லா மெதுவாக இருக்கணும். இப்போ இட்லி வந்து இப்போ நம்ம இட்லி அளவு தான் இது போட்டிருக்கோம், உளுந்து எல்லாமே. ஆனால் இதுலேயே நம்ம தோசையும் சுட்டுக்கலாம், பணியாரமும் சுட்டுக்கலாம். இப்போ வந்து அரைச்சிக்கலாம், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரைச்சாச்சு.
தெரியுதா உங்களுக்கு? கரெக்டாக ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அரைச்சிருக்கேன். இப்போ டக்குன்னு நம்ம எங்கே வெளியே போகிறோன்னு நினச்சிக்கோங்க, இந்தமாரி அழகாக. இப்போ நீங்கள் இதே ரேஷியோவில் நம்ம கம்பு போட்டிருக்கோம் பாருங்கள், கவுனி அரிசி போட்டு நம்ம இதே ரேஷியோவில் அரிசி போட்டு நீங்கள் இட்லி சுட்டுக்கலாம், தோசை சுட்டுக்கலாம், பணியாரம் சுட்டுக்கலாம். அதேமாரி வெல்லம் சோளம் இருக்குது பாருங்கள், அதுவும் செஞ்சுக்கலாம். கே ராகிலேயும் செஞ்சுக்கலாம். அப்படியே நம்மளுக்கு தனித்தனியாக சாப்பிட்ட மாரி இருக்கும். அதே போல் நீங்கள் எல்லாமே ஒரு ஒரு ஆளாக்கு போட்டு உளுந்து மட்டும் தோல் உளுந்து ஒன்றரை ஆளாக்கு போட்டு எல்லாம்னா என்னென்னா கேவுரு ஒரு ஆளாக்கு, கம்பு ஒரு ஆளாக்கு, வெள்ளை சோளம் ஒரு ஆளாக்கு, புழுங்கரிசி ஒரு ஆளாக்கு, பச்சரிசி ஒரு ஆளாக்கு, கவுனி அரிசி ஒரு ஆளாக்கு, வெல்லம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோவுக்கு உங்களுக்கு வரும். நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா ரெகுலராக காலையிலையும் சாயங்காலமும் இட்லி தோசை எடுத்துக்கிறவங்க தான் இருந்தால் நாலு நாள் அஞ்சு நாளில் உங்களுக்கு மாவு காலி ஆகிடும். சாயங்காலம் மட்டும் எடுத்துக்கிறவங்கன்னா எப்படியும் எங்களுக்கெல்லாம் ரெண்டு வாரத்துக்கு மேலே தாண்டும். இப்போ இந்த மாவு அரைக்கிறேன்ல, இந்த மாவு தோசையே எனக்கு மூணு நாள் நாலு நாள் வரும். பசங்கள்லாம் ஒன்றரை தோசைக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க. நான் என்றைக்கா ஒரு நாள் மூணு தோசை சாப்பிடுவேன், இல்லைன்னா ரெண்டு தோசை. எங்கள் மாமியார் மூணு தோசை, அவருக்கு வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இதே மெத்தடில் நீங்களும் அரைச்சி பாருங்கள், நான் சொன்ன அளவு. இப்போ இந்த மாவும் நான் அரைச்சிட்டேன். இப்போ இந்த மிக்சியில் அரைக்கும் போது இந்த ஆஃபீஸ் போகிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு பேர் இருக்கிறவங்கன்னா இந்தமாரி நான் இப்போ போட்டு அரைச்ச ரேஷியோவில் அரைச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு கண்டிப்பாக வரும். ஒரு அரை கிளாஸு தண்ணி ஊற்றி நல்லா வழித்து எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்தில் தோல் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. தோல் எடுக்காமே செய்யுங்க. என்ன இட்லி மட்டும் கலராக வரும். இப்போ என்ன கலராக வந்தால் என்ன, நம்மளுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், அதுதான் மெயினு. புரியுதா? நிறைய பேர் கருப்பு உளுந்து தோல் எடுக்கணும், அதனால் நான் அந்த உளுந்து வாங்கி செய்ய மாட்டாங்க. தோல் எடுக்க கஷ்டமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு பிணைஞ்சி கழுவுனீங்கன்னா ஈஸியாக வந்துடும். நான்லாம் முன்னே வந்து ரெண்டு மூணு தடவை தோலோடு தான் செஞ்சேன். இப்போல்லாம் நான் தோல் எடுக்கிறது கிடையாது, அப்படியே தான் செஞ்சிடுறது. நல்லா நைஸாகவும் உங்களுக்கு தோல் கி திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸாக தான் வருது. பார்த்தாவே உங்களுக்கு தெரியுதா? இப்போ இதில் இட்லியும் ஊற்றிக்கலாம், தோசையும் ஊற்றிக்கலாம், பணியாரமும் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ரொம்ப ஈஸி. நீங்கள் இந்தமாரி ரெகுலராக இப்போ நம்ம கம்பு சேர்த்துருக்கோம், ஒரு நாளைக்கு கவுனி அரிசி அதே அளவு எல்லாத்தையும் சேர்த்து உளுந்து சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. வாரத்துக்கு நீங்கள் மூணு தடவை இதே போல் அரைச்சாவே உங்களுக்கு கிரைண்டர் கூட, நிறைய பேர் ஆஃபீஸ் போயிட்டு கிரைண்டரில் வந்து மாவு போட்டு கிரைண்டரை கழுவணுமான்னு அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய பேர் கடையிலையும் வாங்கி சாப்பிடுவாங்க. கடையிலலாம் வாங்கி சாப்பிடாதீங்க. மிக்சிலேயே இதே போல் ஒரு ஒரு அளவுக்கு அரைச்சி வீட்லேயே செஞ்சு சாப்பிடுங்க. மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். ஊற வச்சுட்டு போனீங்கன்னா சாயங்காலம் ஆஃபீஸ்லேருந்து வந்தோன்னே அரைச்சிட்டு புளிக்க வச்சு காலைல ஆளுக்கு நாலு நாலு இட்லி நம்ம கையால் அரைச்சி சாப்பிடும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதனால் மாவு இட்லி மாவெல்லாம் கடையில் வாங்காமல் வீட்லேயே கஷ்டப்பட்டாச்சு அரைங்க. புதுசாக அரைக்கிறவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம ரெகுலராக அரைக்கிறவங்களுக்கு கஷ்டம் இருக்காது. நான் அதனால தான் சொல்கிறேன். இப்போ உப்பு போட்டு கரைச்சாச்சு. உங்களுக்கு எவ்வளோ நேரம் புளிக்க வைக்க. காலையில் பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, அது அப்போ ஊற வச்சேன். இப்போ மணி பார்த்திங்கன்னா ஒம்போதரை ஆகுது. நான் ஊற வச்சது பார்த்திங்கன்னா எட்டே கால். ஸ்கூலுக்கு போன பிறகு தான் ஊற வச்சேன். பசங்க வந்து எட்டு பத்துக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. இப்போ வந்து மணி ஒம்போதரை தான் ஆகுது. நல்லா ஊறிடுச்சு. சரி, நானும் அரைச்சி வச்சாச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். இப்போ வெயில் அதிகமாக இருக்குது, அதனால் நிறைய பேருக்கு வந்து சாதாரணத்திலே புளிக்கும்னு சொல்லுவீங்க. அப்போ வந்து கொஞ்சம் ஹவர்ஸ் மட்டும் கம்மியாக வச்சுக்கோங்க. ஆறு ஹவர் வச்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஊற்றும் போது ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி எடுத்து வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக வரும். இட்லியாக இருந்தாலும் தோசையாக இருந்தாலும் பணியாரமாக இருந்தாலும். இப்போ எனக்கெல்லாம் பத்து ஹவர் வச்சா கூட புளிக்காது. இப்போ இதை புளிக்க வச்சுக்கலாம். மாவு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல கம்பு மாவு, எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்கு பாருங்கள். ஆனால் வந்து புளிப்பு இருக்காது எனக்கு. ஒருத்தர் வந்து பெரியவர் தோசை, சின்னவர் வந்து பணியாரம். இட்லி வேணும்னா நான் தான் ஊற்றி சாப்பிட்ணும். அதனால் உங்களுக்கு பணியாரமும் தோசையும் ஊற்றி காட்டிடுறேன். என் கைக்கே வந்து புளிக்காது, நல்லா பொங்கியிருக்கு, ஆனால் புளிப்பு இல்லை. இப்போ உங்களுக்கு தோசையும் பணியாரமும் ஊற்றி காட்டுறேன். சிக்கன் குழம்பு இருக்குது, அதையே வச்சு கொடுத்தா பசங்க சாப்பிட்டுப்பாங்க. இப்போ ஒரு ஒரு குழிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும், மணமாகவும் இருக்கும் உங்களுக்கு. தோசைக்கல்லும் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ தோசையை ஊற்றிக்கலாம்.
இந்த சைடு வந்து பணியாரத்தை ஊற்றிக்கலாம். கல் சூடானோடனே சிம்மில் வச்சுக்கோங்க. தாளித்து வேணால் ஊற்றுறதா இருந்தால் கூட ஊற்றிக்கோங்க. தாளிப்புன்னா கடுகு, சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் பாதியாக வதக்கி அப்படியே கொட்டிடணும். ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு சட்னி எல்லாம் தேவை கிடையாது. உங்களுக்கு இது போல் ஈஸியாக ஒரு ஒரு அலாக்கு போட்டு மிக்சியில் அரைச்சிக்கிட்டிங்கன்னா டைம் வந்து கொஞ்சம் சேவ் ஆகும். இப்போ வீட்டில் இருக்கிறவங்கன்னா பிரச்சனை கிடையாது, அரைக்கலாம். அப்போ கூட மூணு நாள் மூணு நாள் நாலு நாள் தான் மாவு வைக்கணும். அதுவே வைக்கக்கூடாதுன்றாங்க. மாவு வச்சு சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறாங்க. தோசை பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறு மொறுன்னு வரும். நல்லா கலராக வந்திருக்கு பாருங்கள். தோசையை நல்லா மணமாக இருக்குது. அப்படியே தோசையை எடுத்துடலாம். இப்போ பணியாரத்தை திருப்பி போட்டுக்கலாம். அட எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒரு ரெண்டு செகண்ட் திருப்புனீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த சைடும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகி வரும். சிம்மில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இப்போ பணியாரத்தையும் எடுத்துடலாம், தோசையும் எடு எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒருத்தருக்கு பணியாரம், ஒருத்தருக்கு தோசை. இப்போ தோசையும் மொறுமொறுன்னு ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம்.
கொஞ்சம் மொறு மொறுன்னு வேணும்னா இந்தமாரி எடுத்துக்கோங்க. சாஃப்டாக வேணும்னா கொஞ்சம் முன்னாடியே எடுத்துக்கோங்க. இப்போ குழம்பு ஊற்றிடலாம். இப்போ தோசையும் நல்லா மொறு, அவனுக்கு மொறு மொறுன்னு இருந்தால் தான் பிடிக்கும் பெரியவனுக்கு. சிக்கன் குழம்பு சூப்பராக சூடு பண்ணியிருக்கேன். இது என் சின்ன பிள்ளைக்கு, இது என் பெரிய பிள்ளைக்கு. சூப்பராக நாமளும் அரைச்சிருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான கம்பு மாவு ஈஸியாக எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஈஸியாக சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு ரெடி பண்ணியிருக்கோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா தடவி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி ரெடி பண்ணுறதோ அதுவும் ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் லெமன் ரசம் வச்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.